கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. மதா மாதா சிசூனாம் நிதனம் சூதானாம் நிசம்யகோரம் பரிதப்யமானாः ததா ருதத் பாஷ்பகலா குலாட்சிதாம் சாந்த்வயான்னாக கிரீட்டமாலிஹி. கௌரவர்கள் கௌரவர்கள் என்ன, பாண்டவர்கள் என்ன, இவ்விருவர்கள இவ்விருவர்களது யுத்தத்தில் வீரர்கள் வீர சொர்க்கத்தை அடைந்த பொழுது பிறகு துரியோதனன் பீமனால் தாக்கப்பட்ட கதையின் அடியால் முறிந்த தொடைகளை உடையவனாயிருக்கும் பொழுது அஸ்வத்தா அஸ்வத்தாமா ஆனவன் தனது எஜமானனுக்கு இது விருப்பமாயிருக்கும் என நினைத்து தூங்குகின்ற திரௌபதியின் குழந்தைகளின் தலைகளை வெட்டி எடுத்துச் சென்றானன்றோ? அது துரியோதனனுக்கே பிரியமில்லாததாக இருந்தது. அந்த நிந்திக்கத்தக்க காரியத்தை யாவரும் நிந்திக்கின்றனர். அப்பொழுது தாயான திரௌபதி இளம் வயதை உடைய குழந்தைகளது பயங்கரமான சாவை கேட்டு தாபத்தோடு கூடியவளாயும் கண்ணீர் துளிகளோடு கூடிய கண்களை உடையவளாயும் உரக்க அழுதாள். அப்பொழுது அர்ஜுனன் அவளை தேற்றுகின்றவனாய்ச் சொன்னான். ததா சூச்சஸ்தே பரம் பிரமிருஜாமி பத்ரே யத் பிரம்மபந்தோ சிர ஆததாயினஹ காண்டீவ முக்தேர்சி விசிகை ரூபஹரே துவா ஆக்ரம்ய யத் ஸ்நானஸ்சி தத்புத்ராஹ. ஏ பெண்ணே, எப்பொழுது ஆயுதபாணியும் பிராமண அத அதமனுமான அஸ்வத்வாமகாவினது தலையை காண்டீவம் என்ற தனுசிலிருந்து விடப்பட்ட பாணங்களால் உன் பொருட்டு கொண்டு வருகின்றேனோ அந்த தலையை ஆசனமாக செய்து கொண்டு இறந்த புதல்வர்களுடைய நீ ஸ்நானம் செய்யப் போகிறாயோ அப்பொழுது உனது துக்கத்தை போக்குவேன். இதி பிரியாம் வல்கு விசித்திர ஜல்பைஹி ச சாந்த்வாயித்வா அச்சுதம் மித்ரசுதஹ அன்வாத்ரவத்தம்சித உக்ரதானவா கபித கபித்வஜோ குருபுத்திரம் ரதேனே. இவ்வாறு தன் மனைவியை அழகானதும் விசித்திரமானதுமான தனது சொற்களால் ஆசுவாசப்படுத்தி ஸ்ரீ வாசுதேவனது தோழனாகவும் தேரோட்டியாகவும் உடையவனும் ஹனுமானை கொடியில் உடையவனும் பயங்கரமான தடிசை உடையவனுமான அந்த அர்ஜுனன் கவச்சம் அணிந்தவனாய் தேரில் ஏறி குரு புத்திரனான அஸ்வத்தாமானை பின்தொடர்ந்தான். தாமா தமாபதந்தம் சவிலக்ஷ்ய தூராத் குமாரஹோத் விக்ன விக்னம் அனார அனாரதேனா பராத்விரத பிராணப்ரீப்சூர் வை ஊர்வய்யாம் யாவத்கமம் ருத்ரப ருத்ரபயாத் யதார்க்கஹா. சிசுக்களை கொன்றவனான அந்த அஸ்வத்தாமா வருகின்ற அந்த அர்ஜுனனை வெகு தூரத்திலேயே பார்த்து கலங்கிய மனத்தினனாய் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள எண்ணி ரதத்தில் ஏறி பூமியில் ஓடுவதற்கு முடிந்தவரையில் ருத்ரனிடத்தில் பயத்தால் பிரம்மமானவர் மிருகமாக மாறி ஓடினாரோ அதுபோல அவன் ஓடினான். யதா சரணமாத்மனம் ஐக்ஷத ஸ்ராந்தவவாஜினம் அஸ்திரம் பிரம்மசிரோமேனே ஆத்மத்ராணாம் த்விஜாத்வஜைஹி. எப்பொழுது களைப்படைந்த குதிரைகளை உடைய தன்னை சரணமற்றவனாக எண்ணினானோ அப்பொழுது அந்த அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தையே தன்னை தன்னை காப்பாற்றக்கூடியதாக எண்ணினான். அதோபஸ்பரிஷலிலம் சந்ததே ததசமாஹிதா அஜானனன் அஜானனன் உபசம்ஹாரம் பிராண கிருஷ்ண உபஸ்திதே. பிறகு அந்த அஸ்திரத்தை அடக்கும் உபாயத்தை அறியாதவனாய் தன் உயிருக்கு அபாயம் ஏற்பட்ட பொழுது ஆச்சமனம் செய்து ஏகாகிரமான மனத்தை உடையவனாய் அந்த பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். தத பிராதுஷ்கிருதம் தேஜஹா பிரசண்டம் சர்வதோதிசம் பிராணாம் பிராணாபதம் அபி பிரேக்ஷ்ய விஷ்ணும் ஜிஷ்ணுருவாவச்சா. பிறகு எல்லா திக்குகளிலும் உண்டான உக்ரமான தேஜஸையும் தனது பிராணனுக்கு ஆபத்தையும் பார்த்து ஜெயசீலனான அர்ஜுனன் ஸ்ரீ வாசுதேவனிடம் சொன்னான். மதனபால கோபாலா ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண மகாபாகோ பக்தானாம் அபய அபயங்கரஹ துவமேகோ அதஹ்யமானா நானாம் பர் பவர்கோ அசி சம்ஸ்மிருதே. கிருஷ்ணா கிருஷ்ணா, பக்தர்களுக்கெல்லாம் அபயத்தை செய்பவனே, பெரிய புஜங்களை உடையவனே, ஜனனம் மரணம் ஆகிய சம்சார நிமித்தம் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஆத்மாக்களுக்கு நீர் ஒருவரே மோட்சத்தை தருபவராக இருக்கிறீர். துவமாத்ய புருஷ சாட்சாத் ஈஸ்வர பிரகிருதே பரஹா மாயாம் வியுதஸ்ய சித் சக்தியா கைவல்யே ஸ்தித ஆத்மனி. நீர் மூலபுருஷர், பிரகிருத்து பிரகிருத்திக்கும் அப்பாற்பட்டவர், பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கின்றீர். சித் என்ற சக்தியால் அவித்யையை போக்கி கைவல்ய ரூபமான ஆத்மாவில் இருக்கிறீர். ச ஏவ ஜீவலோகஸ்ய மாயா மோகித சேதசா விதத்சே ஸ்வேன வீர்யேன ஸ்ரேயோ தர்மாதி லக்ஷணம். அப்படிப்பட்ட நீரே மாயையால் மூடப்பட்ட மனத்தை உடைய மக்களுக்கு தனது சக்தியால் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற நான்கு புருஷார்த்தங்களையும் அளிக்கிறீர். ததாயாம் சாவ சர்வ தாரஸ்தே புவோ பாராஜி ஹீர்ஷயா ஸ்வானாம் சானன்ய பாவனோ பாவானோ மனுத்யா மனுத்யானா சாசஸ்கிருத். அவ்விட அவ்விதமே உமது இந்த அவதாரமும் கூட பூமியின் பாரத்தை குறைக்க விருப்பத்தாலேயே ஆகும். ஏகாந்த பக்தர்களான தன்னை சேர்ந்தவர்களுக்கு இடைவிடாத தியானத்தின் பொருட்டும் ஆகும். கிமிதம் ஸ்விது குதோ வேதி தேவதேவ ந வேத்மியகம் சர்வதோ முகம் மாயாதி தேஜ பரமதாருணம். ஏ தேவர்களுக்கெல்லாம் தேவனே, மிகவும் பயங்கரமானதும் எங்கும் வியாபகமானதுமான இந்த தேஜஸானது எப்படிப்பட்டது, எங்கிருந்து வருகின்றது என்றோ நான் அறிகிறேனில்லை. ஸ்ரீ பகவானுவாச்சா வேதேத்தம் துரோணபுத்திரஸ்ய பிரம்மாஸ்திரம் பிரதர்சிதம் நைவாசோ வேதசம்ஹாரம் பிரணபாத உபஸ்திதே. துரோணரின் பிள்ளையான அஸ்வத்தாமாவினது உயிருக்கு ஆபத்தானது ஏற்பட்ட பொழுது பிரயோகிக்கப்பட்டதாக உள்ளது இந்த பிரம்மாஸ்திரம். இந்த அஸ்வத்தாமா அந்த அஸ்திரத்தின் உபசம்ஹாரத்தை அறிகிறான் இல்லை. நீயோவெனில் அறிவாய். ந யக்ஸ்யான்யத்மம் கிஞ்சிதஸ்தர் கிஞ்சிதசத்ரம் பிரத்யவ பிரத்யவகர்ஷணம் ஜஹ்ய ஜஹ்யஸ்திர தேஜ உன்னத்த உன்னத்தம் அஸ்திரஜக்னோ ஹேஸ்திர தேஜசா. இந்த பிரம்மாஸ்திரத்தின் சக்தியை குறைக்கக்கூடியதாக வேறொரு அஸ்திரமானது ஒன்றுமே இல்லை. யாதொரு காரணத்தால் இந்த பிரம்மாஸ்திரத்தின் பிரயோகம் உபசம்ஹாரம் இரண்டையும் அறிந்த நீ அந்த பிரம்மாஸ்திரத்தின் தேஜஸால் மிகவும் பயங்கரமான அஸ்வத்வாமா பரயுக்தமான பிரம்மா பிரம்மாஸ்திர தேஜஸை நீ அடக்குவாயாக. சூதோவாச்சா ஸ்ருத்வா பகவதா புரோக்தம் பால்குணம் பரவீரஹா ஸ்பிருஷ்டாவாபஸ்தம் பரிக்ரம்ய பிராஹ்மம் பிராம்ஹாய சந்ததே. வாசுதேவனால் சொல்லப்பட்டதை கேட்டு சத்ரு வீரர்களை கொல்லுகின்றவனான அர்ஜுனன் ஆச்சமனம் செய்து அந்த வாசுதேவனை வலம் வந்து அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை கட்டுப்படுத்த தனது பிரம்மாஸ்திரத்தை தொடுத்தான். சம்ஹத்யான்யோன்யமுபயோஜஸ்தேஜசி சரசம்ருதே ஆவிருத்திய ரோதசி கம் ச வப்ருத்த வப்ருத்தாதோ அர்க்ய ஹன்னிவத். அவ்விருவர்களுடையும் பிரம்மாஸ்திர தேஜஸுக்கள் பானங்களால் சூழப்பட்டவைகளாய் இரண்டும் ஒன்று கூடி லோகத்தையும் பூமியையும் ஆகாசத்தையும் சூழ்ந்து கொண்டு சூரியன் அக்னி போன்று விருத்தியை அடைந்தான். திருஷ்ட்வாஸ்திர தேஜஸ்து தயோஸ்திரீன் லோகான் பிரதஹன் மகத் தஹ்யமானா பிரஜா சர்வா சாம்வர்த்தகம் அபஸ்ததஹ. மூன்று உலகங்களையும் எரிக்கின்ற பெரியதான அவ்விருவரது அஸ்திரங்களின் தேஜஸை பார்த்து மிகவும் தாபத்தை அடைந்த எல்லா மக்களும் பிரளயாக்னியாக எண்ணினர். பிரஜோ அப பிரஜோப்ளவ பிளவம் ஆலக்ஷ்ய லோக வெதி வெதிகரம் ச தம் மகம் மதம் ச வாசுதேவஸ்ய சம்ஹாரா அர்ஜுனோத்வயம். அந்த பிரஜைகளின் கஷ்டத்தையும் லோகங்களின் நாசத்தையும் பார்த்து ஸ்ரீ வாசுதேவனின் அபிப்பிராயத்தையும் அறிந்து அர்ஜுனன் இரு பிரம்மாஸ்திரங்களையும் கட்டுப்படுத்தினான். தத ஆசாத்திய தரசா தாரூணாங் கௌதமீசுதம் பபாந்தமா பபாந்தம் அரிஷதாம்ரக்ஷ பசும் பசும் ரசனையா யதா. அதன் பிறகு கோபத்தால் சிவந்த கண்களை உடைய அர்ஜுனன் பயங்கரமான அஸ்வத்தாமாவை அடைந்து பயங்கரனான அஸ்வத்வாமாவை அடைந்து யஜ்ஞபுருஷன் பசுவை எவ்வாறு கட்டுவானோ அவ்வாறு கயிற்றால் கட்டினான். சிபிராய நினீஷத்தம் தாம்னா பத்வா ரிபும் வலாத் பிராகார்ஜுனம் பிரகுபிதோ பகவான் அம்புஜேக்ஷணஹா. கயிற்றினால் பலமாக கட்டி சத்ருவை சேனைகள் இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் செல்ல விரும்பிய அர்ஜுனனிடம் தாமரை கண்ணனான வாசுதேவன் கோபம் அடைந்தவனாய் சொன்னான். மைனம் பார்த்தார் ஹசி திராத்தும் பிரம்மபந்து மிபம் ஜஹி யோ அசான அவனா கசஹ சுப்தானாவதின் நிசிப்பாலகான். ஏ அர்ஜுனா, இந்த அஸ்வத்தாமாவை காப்பாற்றுவதற்கு யோக்கியனாகிறாயில்லை. குற்றம் செய்யாதவர்களும் தூங்கியவர்களுமான குழந்தைகளை இரவில் எந்த இந்த அஸ்வத்வாமா கொன்றானோ இந்த பிராமண அதமனான கொல்லு அதமனை கொல்லுவாயாக. மத்தம் பிரமத்தம் உன்மத்தம் சுப்தம் பாலம் ஸ்திரியம் ஜடம் பிரபன்னம் விரதம் பீதம் ந ரிபும் ஹந்த தர்மவித். தர்மம் அறிந்தவன் சத்ருவாய் இருந்தாலும் கூட கட்கொடி திரு திருந்தவனையும் வேறு காரியத்தில் ஈடுபட்டிருந்தவனையும் பேய் பிசாசுக்களால் பீடிக்கப்பட்டிருந்தவனையும் தூங்குகின்றவனையும் சிறுபிள்ளையையும் பெண்ணையும் இயற்கையில் முயற்சி இல்லாதவனையும் தன்னை சரணமடைந்தவனையும் ரதம் இல்லாதவனையும் பயந்தவனையும் கொல்லமாட்டான். ஸ்வப்ராணான் ய பரப்ராணே பிரபுஷ்ணத்ய கிருணக்கலஹா தத்வத் தஸ்ய ஸ்ரேயோ யத் தோஷாத் யாத்யத புமான். கருணையற்ற எந்த துஷ்டன் தனது பிராணன்களை பிற உயிர்களால் கொழுக்க வைக்கிறானோ அவனுடைய வதமானது அவனுக்கே நன்மையை கொடுக்கக்கூடியதாக ஆகிறது. எந்த தோஷத்தால் அந்த மனிதன் நரகத்தை அடைகிறானோ. பிரதிஸ்ருதம் ச பவதா பாஞ்சால்யே சுண்வதோ மமஹா ஆஜயிஷ்யே சிரஸ்தஸ்ய எஸ்தே மானீனி புத்திரஹா. ஹே மானத்தை உடைய திரௌபதியே, எவன் உன் பிள்ளைகளை கொன்றவனோ அந்த அஸ்வத்தாமாவினது தலையை கொண்டு வருகிறேன் என்று பாஞ்சாலியின் பொருட்டு நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன்னால் பிரதிஜை செய்யப்பட்டது. ததசௌ வத்யதாம் பாபஹா ஆத்தியாத்ம அப அபந்துஹா பர்துஷ்ச விப்ரயம் வீர கிருத்வான் குலபரம் குலவாம்சனஹா. ஆகையால் ஏ வீரனே, ஆயுதம் தரித்தவனும் தனது புத்திரர்களை கொன்றவனும் குலத்தையே கெடுக்கின்றவனும் தனது எஜமானனுக்கும் பிரியமில்லாததை செய்வனுமான பாபி கொல்லப்படட்டும். ஏவம் பரீட்சிதா தாமம் தர்மம் பார்த்த கிருஷ்ணேன சோதிதா நைச்சத் ஹந்தும் குருசுதம் குருசுதம் யத்யாப்யாத் மகனம் மகானு. இவ்வாறு தருமத்தை பரீட்சிக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணனால் ஏவப்பட்டவனாய் இருந்த போதிலும் தருமத்தை அறிந்தவனான அர்ஜுனன் தனது பிள்ளைகளை கொன்றவனும் குருவின் புத்திரனுமான அஸ்வத்தாமாவை கொல்லுவதற்கு விரும்பவில்லை. அதோ பேத்ய ஸ்வசிபிரம் கோவிந்த பிரிய சாரதி ந்யவேதத்யம் பிரியாயை சோச்சயந்தோ ஆத்மஜான். பிறகு ஸ்ரீ கோவிந்தனை நண்பனாக உடைய அர்ஜுனன் தன் சேனை இருக்கும் இடத்தை அடைந்து கொல்லப்பட்ட குழந்தைகளை குறித்து வருந்தவளான திரௌபதியின் பொருட்டு அஸ்வத்தாமாவை தெரியப்படுத்தினான். ததா ஆகிருதம் பசுவத் பாசபத்தம் அவாங்முகம் கர்ம ஜுகுப்சிதேனா நிரீக்ஷ்ய கிருஷ்ணபா கிருஷ்ணா கிருஷ்ணாப கிருதம் குரோ சுதம் சூதம் வாமஸ்வபாவ கிருபயான நாமச்சா. அபச்சாரம் செய்தவனும் குருவின் புத்திரனும் பசுவை போல கயிற்றினால் கட்டப்பட்டவனும் அவமானத்தோடு அழைத்து வரப்பட்டவனும் தனது வெறுக்கத்தகுந்த செய்கையால் தலைகுனிந்தவனுமான அஸ்வத்தாமாவை கருணையோடு பார்த்தும் மனோகரமான சுபாவத்தை உடைய திரௌபதியானவள் வணங்கினாள். உவாச்ச ஜாசயந்தியா வத்தமானா நயனம் சதிஹி முச்சதாம் முச்சமாதேஷு மனோ நிதனாம் குருஹு. பரம சாத்வியான திரௌபதி அந்த குருபுத்திரனை கயிற்றால் கட்டி அழைத்து வந்ததை சகிக்காதவளாய் பிராமணும் பிராமணனும் மேலும் குருவுமான அந்த அஸ்வத்தாமா விடப்படட்டும் விடப்படட்டும் என்று சொல்லவும் செய்தாள். ராதே கிருஷ்ணா. மதனபால கோபாலா பிரபு.